ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று நீ நினைத்த விஷயம் நடக்கப் போகுது. கேள், மனம் மகிழும். இது உன் வாராகித்தாயின் உத்தரவு. என்னை நீ தவிர்த்து கொண்டே இருக்கிறாய். என்னை முழுவதுமாக நம்பும் பிள்ளைகளுக்கு நான் நல்லதுதான் செய்வேன். நிச்சயமாக இன்று நீ நினைத்த விஷயத்தை நடத்தி காண்பித்து உனக்கு அற்புதத்தை தரப்போகிறேன் இந்த வாராகி தாய். தங்கமே, வாழ்க்கையில் நீ படுகின்ற வேதனைகளை பார்த்து நான் சும்மா இருக்கிறேன் என்று நினைத்தாயா? யோசித்து கொண்டே இருக்கிறேன். அதற்கான தக்க தருணம் வரும். உன் மனம் படும் பாடு. நீ உனக்காக யோசிக்கவில்லை, மற்றவர்களுக்காக யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனமானது எவ்வளவு பெரியது என்று எனக்கு தெரியும். உதவி என்று கேட்டு வருவதற்கு முன்னேயே நீ அவர்களுக்கு முன் உவந்து உதவி செய்கிறாய். அங்குதான் நீ நிற்கிறாய், முன் உவந்து உதவி செய்கிறாய். அதே நேரத்தில் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய். ஏன் இப்படி இருக்கிறாய் குழந்தையே? வெள்ளந்தியாக இருக்கலாமா? உதவி என்று உன்னிடம் வந்தால் முன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. ஏன்னா நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்கும் உதவி கேட்டு நிற்கும் நிலைமை உனக்கு வரக்கூடாது என்பதால் தான் இந்த தாய் சொல்கிறேன். என்ன செய்தாலும் உனக்கு சரி என்று சொல்வதற்கு மட்டும் செய்யணும். நீ யாரையும் மனதை காயப்படுத்தவில்லை, ஆனால் நீ செய்யும் செயல் மனதை காயப்படுத்திவிடக்கூடாது. எல்லோரும் உன்னை மாதிரி இருப்பார்கள் என்பதை நினைக்காதே. உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அதை திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் நிச்சயமாக அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். அப்பொழுதுதான் அவர்கள் பேசும் பேச்சு உன்னை காயப்படுத்தாமல் இருக்கும், உன் மனதை அழு அழுத்தாமல் இருக்கும், உன்னை புண்படுத்தாமல் இருக்கும். உன்னை நீ பக்குவப்படுத்திக்கோ. உன்னை நீ பார்த்து கொண்டால், நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் உன்னிடம் இருந்து வரவே வராது. என் பிள்ளை, உனக்கு நன்றாக தெரியும். வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி.
வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நல்ல எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நம்பு தங்கமே, நல்ல எதிர்காலம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அறிகுறியாக இன்று நீ நினைத்த விஷயத்தை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உன் மனதில் உள்ள ஆசைகளை நிறைவேற்றப் போகிறேன். உன் மனதில் ஓடும் கற்பனைகளையும் கனவுகளையும் நிஜமாக்கப் போகிறேன். ஏன்னா என் பிள்ளையான நீ எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கோட்டை கட்டி வைத்துள்ளாய் என்று எனக்கு தெரியும். அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மனதில் உன்னுடைய கோட்டையானது அனைவரும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறாய். ஏன்னா உனக்கு பெரிய மனது. மற்ற உறவுகளோ உன்னை சுற்றி இருப்பவர்களோ நினைக்கவில்லை. என் பிள்ளையான நீ எல்லோரும் வேண்டும் என்று நினைக்கிறாய். பார்த்தேன், மனம் வெதும்பினேன். என் பிள்ளை இப்படிப்பட்ட குணமுள்ள என் பிள்ளைக்கா வாழ்க்கையில் ஒவ்வொரு சோதனை, அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு உன் தாய் வந்து விட்டேன். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்தோடு பொற்காலமாக இருக்கப் போகிறது. அதை நான் மாற்றப் போகிறேன். நீ இன்னும் என்னை நம்ப மாட்டுகிறாய். இந்த வாராகி தாயை நம்பியவர்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும், நன்மை கிடைக்கும். நீ நினைத்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. செல்வமே, வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? யதார்த்தமான உலகில் ஒரு சில நியாயங்களை ஏற்க மறுக்கிறாயே. நீ ஒன்றை பெறுவதற்காகத்தான், ஏதோ ஒன்றை பெறுவதற்காகத்தான் பல போராட்டங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். வழியில் சில மனிதர்கள் மோசமாக இருக்கத்தான் செய்வார்கள். அதை தாண்டி நல்லது நடக்கும். நிச்சயமாக நீ வெற்றி பெற்று எல்லோர் முன்னும் நிற்கப் போகிறாய். கண்மணியே, காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம், தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும் சொல் பார்க்கலாம். அதனால்தான் இந்த தாய் உனக்கு சொல்வது, இப்போது இருக்கும் நிலை முக்கியம்.
அப்படி என்றால் தான் இப்போது இருக்கும் நிலையை நீ முக்கியமாக எடுத்துக்கொண்டால் தான் எதிர்காலம் உனக்கு சிறப்பாக இருக்கும். இந்த தாய் சொல்வதையெல்லாம் காதில் வாங்கிக்கோ, உன் மனதில் போட்டு பதித்திக்கோ, அதே மாதிரி செயல்படு. நிச்சயமாக இன்று நீ நினைத்த விஷயத்தை உன் தாயாகிய நான் நிறைவேற்றி காண்பிப்பேன். என்னை நம்ப மாட்டேங்கிறாய், நான் திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்வேன். நம்பு தங்கமே, நம்பினால் தான் நடக்கும். உன் வாழ்க்கையில் வருவதெல்லாம் என் பார்வையிலிருந்து வருவதுதான். உனக்கு நிறைய நல்ல சூழலும் கெட்ட சூழலும் ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போதிருக்கும் வாழ்க்கை கஷ்டமான வாழ்க்கை என்று நீ சாதாரணமாக சொல்லிவிடுவாய். ஆனால் அதை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாக, ஒரு திருப்தியாக நீ அதை ஏற்படுத்திக்கொள். அது கடினம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதிர்கொள்ளதை அனைத்தும் நடத்தி வைப்பவள் இந்த தாய்தான். என் கையை பிடிச்சிக்கோ, என்னை முழுமையாக நம்பு. உன்னை கீழே விழவிடாமல் நான் பார்த்து என் பின்னாலேயே உன்னை வர வைக்கிறேன். அனைத்தும் தெரிய செய்வேன். உன் மனதில் பக்குவத்தை பெற வைப்பேன். உன்னுடைய சவால்களை எல்லாம் முறியடிக்க வைப்பேன். ஜெயிக்க முடியாது என்று நீ நினைத்ததை கூட சுலபமாக சமாளித்து ஜெயிக்க வைப்பேன். உன்னுடைய குணம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை நீ. உன்னை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன், கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். உனக்கான இன்று நீ நினைத்த விஷயத்தை நடத்தி காண்பித்ததும் இந்த வாராகி தாயை நம்பு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.